கடுமலைகளை
தவத்திற்கு சென்ற நாதன் வரக்கானேன் இன்னும் வரக்கானேன் ஏனோ வரக்கானேன்.
தபத்துக்கு சென்ற
சிவன் அருள் பெற்றாரோ சீராய் வரம் முற்றாரோ, சிவன் அருள் பெற்றாரோ சீராய் வரம் முற்றாரோ, புரியவில்லை என்னும் தெரியவில்லை ஏனோ புரியவில்லை. தவத்திற்கு சென்ற நாதன் வரக்கானேன் இன்னும் வரக்கானேன் ஏனோ வரக்கானேன்.
அடிக்காத வலி.
டேய் ரமணா, டேய், நான் எப்போது அழைக்கிறேனோ அப்பொழுதுதான் நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.
அதுவரை இங்கு அமர வேண்டும். நீங்கள் உட்கார் உட்கார் உட்கார்றா. தாரை தாரை
அத்தா அத்தா, உமாச்சலம் சென்று நலத்தை பெற்றுவிட்டு வந்தீரா? தவத்திற்கு சென்றீரா சர்வேசனை கண்டீரா? தவத்திற்கு சென்றீரா சர்வேசனை கண்டீரா? அரிய பெரிய வரங்கள் எல்லாம் தடையில்லாமல் பெற்றீரா?
தாரை சர்வேசனை கண்டேனே வரமெது ஈசனையும் அருளை
சுவாமி சுவாமி
சர்வேசனை கண்டேன், அரிய பெரிய வரமற்றி கண்ணை தாரை, நீ போகும் பொழுது ஒரு வார்த்தை உரைத்த என்ன தெரியுமா?
கண்டீங்களா? ஆமா. என்ன சுவாமி?
நம்முடைய மகன் அங்குதலுக்கு ஒரு பதுமை கொண்டு வர விடத்தாயே, கொண்டு வந்திருக்கேன்.
ஆமாங்க, மறந்தே விட்டேங்க.
தாரை கொண்டு வந்தேன். தந்து அனுப்பினேன்.
கதிரிலியா கண்டு கழிக்கிறேன். பக்கத்தால கொண்டு பந்தாக பக்கத்தால கொண்டு பந்தையை கொண்டு வந்தேன்.
என்னங்க?
நம்முடைய மகன் அங்குதலைக்கு 10 தலை போட்டி பந்தாக சுருட்டி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஐயோ என்னங்க 10 தலை பூச்சியா?
ஆமா, தலை அதை பார்க்க போகிறாயா?
ஐயோ எனக்கு பயமா இருக்குங்க. ஐயோ நான் பார்க்கவே கூட இருந்தாலும் அதை உடனே உடனே பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
ஆசைதானே, சற்று வா.
காட்டுங்க.
டேய் ராவணா, என்ன பண்றீங்க?
தா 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 தா.
என்ன பண்றீங்கன்னு தான் கேட்டேன்.
ஒலி இல்ல,
முக்காடு எதுக்கு? முக்காடு எதுக்கு?
ஒலி இல்ல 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 இல்ல. தா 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 தா.
ஏங்க
உனக்கு தெரியுமா?
இதுவா 10 தலை பூச்சி?
ஆமா.
ஐயோ இது 10 தலை பூச்சி கிடையாதுங்க, தென்னிலங்கை வேந்தர் ராவணேஸ்வரன்.
டேய் ராவணனா, உனக்கு எப்படி தெரியுமா?
ஆமா. ஏங்க நீங்க இல்லாத நேரத்துல இமாச்சலம் சென்று தவத்தை செய்ய போனீங்களே, நீங்க இல்லாத நேரத்துல இந்த பாவி வந்து உங்களை எங்க எங்கன்னு என்ன அடிச்சு சித்திரவதை செய்தாங்க அவன்.
ஆமா. டேய் ராவணா,
வாலி,
நான் இல்லாத சமயத்தில் இந்த கிஷ்கந்தாபுரி ஓடி வந்தாயா? என் மனைவி அடித்தாயா?
ஆமா ஆமா.
துன்புறுத்தினாயா? டாய் வாங்க வா.
என்ன செய்ய போற? வாலி
டாய் அவைதா அவைதா
என்னங்க போகும்போது என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன உழைத்தார்?
அடே வாலி, நீ ஆக போற காலி, காலையில உன் பொண்டாட்டி தார அறக்க போற தாலின்னு சொல்றாங்க.
சொல்லலாமா?
வாலி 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 வாலி, சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. ஏய் சொல்லக்கூடாது.
ஏங்க அதோ அந்த நரிப்பல்ல என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
அடியே தார போடுடி சோர, ஊத்துடி மோர, அத நல்லா நான் துண்ணுட்டு பூட்ட போறேன் ஏறன்றாங்க.
ஹரியா தாரை போரடி சோரே மோரே எங்க?
டே நரிப்பல்லா, நரிப்பல்லா
ஏறு ஏறு கூட்டிக்கிறாரு.
சொல்லுங்க தாராமா. சொல்லுங்கம்மா.
வா, உனக்கு தான் தயிர் சோறு கொடுத்து கூப்பிடுறேன்.
என்ன குரங்கு சார், குரங்கு சோறு வாழைப்பழம் சாப்பிடுறீங்களா?
வாடாங்க. என்ன சொன்ன?
நான் சத்தியமா மேல சொல்லிருக்க மாட்டேன். அந்த கம்யூனிட்டி பேச்சு கேட்டா ஏதோ சொல்லிட்டு.
டேய் ராவணா, அட கொல்லுவேன் உன்னை கூறியா.
தாய், அடே ராவணா, இனி முதல் இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது.
வாலி,
என்னுடைய கரத்தால் இதே இடத்திலே உங்கள் இருவரையும் கொன்றே குவித்து விடுகிறேன். இதோ பார்
அத்தான், அத்தான், நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
தரை. எதற்காக இந்த கொடிகளை தடுக்கிறாய்?
அத்தான், ராவணேஸ்வரை கொல்ல வேண்டாம், விட்டு விடுங்கள்.
எதற்காக?
அவருடைய மனைவி மண்டோதரி என்னை போன்ற ஒரு பெண் தான். இவன் இறந்து விட்டால் அவன் தாலி ஏற்பாள். அவனை விட்டு விடுங்க, மன்னிச்சு விட்டுருங்க.
ஏய் ராவணா, பார்த்தாய்?
தாராமா மனசு நல்ல மனசு போகுதுடா. இந்த கம்யூனிட்டி தான் ஒழுங்கா இல்லை.
அவனை வேணா ஆடு பலி கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்க.
ஐயோ தாராம்மா, நான் உன்ன நல்ல தனம் சொன்னேன், என்ன சாவடி பாக்குறேன்.
அடே ராவணா, இந்த கிஷ்கிந்தாபுரியிலே மலைப்பால் இது மாண்டு விட்டால் இலங்காபுரியிலே உன்னுடைய மனைவி மாங்கலம் இழந்து அந்த இலங்காபுரியை கதி கலைத்துக் கொண்டிருப்பாள்.
வாலி,
இதுதான் பத்தினி பெண் தாரை. பார்த்தாயா?
பார்த்தேன்.
ஆகையால் என் மனைவி உழைத்ததால் உங்கள் இருவரும் மன்னித்து விட்டேன்.
வாலி,
ஆகையால் இன்று முதல் ராவணா, நீயும் நானும் நண்பனாக இருக்க வேண்டும்.
வாலி, நண்பர்களாகிவிட்டோம். வாலி, வாலி, வாலி,
நண்பா, நண்பா,
வாலி, நீங்க பாசமா கூப்பிட்டீங்களா? அது நானும் பாசமா வந்துட்டுக்கிறேன்.
ஏண்டா நாங்கள் ஆடவர்கள்
வாலி எப்ப எப்ப எப்படி பாசமா முட்டை அடிக்காதீங்க. ஐயா குறைஞ்சா சார், உங்க வாழால மட்டும் அடிக்க சாட்டையில கூட சிங்கம். ஐயோ நோவுது.
நல்லா அடிக்கிறோம்.
ஐயோ குறைஞ்சா வேணாம் சார்.
டேய் ராவணா, என்று முதல் உனக்கு யார் பகைவனோ அவன் தான் எனக்கு பகைவன். என்னை கொன்ற பிறகுதான் உன்னை கொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த இலங்காபுரிக்கு உனக்கு ஒரு ஆபத்து என்றால் அங்கிருந்து குரல் கொடு. இந்த கிஷ்கிந்தாபுரியில் இருந்து 72 வெள்ளர சேனையோடு அந்த இலங்காபுரிக்கு வருகிறேன்.
வாலி,
எனக்கு ஒரு ஆபத்து என்றால் இங்கிருந்து குரல் கொடுக்கிறேன். உன்னுடைய படையை திரட்டிக் கொண்டு
என் நிலையில் இருந்து வருகிறேன் நான்.
ஓடி வர வேண்டும்.
ஆகட்டும்.
அது மட்டுமல்ல ராவணா, நீயும் நானும் இன்று முதல் நண்பனாக விட்டோம். என்னை கொன்ற பிறகுதான் உன்னை கொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த தென் இலங்காபுரிக்கு என்னுடைய தம்பி சுக்ரீவனோ என்னுடைய அருமை மகன் அங்குதனோ வந்தால் தக்க மரியாதை கொடுத்து வழங்க வேண்டும் நீ.
அப்படியாகட்டும்.
ஆகையால் அது மட்டுமல்ல, இதுவோ காடகம் எத்தனை நாட்களாகிவிட்டது. ஆகையால் என்னுடைய இல்லத்திலே உணவு அருந்திவிட்டு பிறகு இலங்காபுரிக்கு செல்லாம் புறப்படுகிறோம்.
என்னது, தங்கள் வீட்டில் உணவு அருந்த வேண்டுமா?
ஏஜமா நிஜமா அந்த குரங்கு வீட்டுல போய் சாப்பிடணும்.
டேய் டேய்.
அவன் என்ன பல்லு வளர்க்குறானா, சூத்த கழுவுறானா, எதுவுமே பண்ண மாட்டான். அவன் வீட்டுல போய் சாப்பிடணும்.
யார் இருக்கிறா?
ஐயோ என்ன குரங்கு சார் கோவப்பட்டுக்கிறேன். குரங்கு சார் ஐயோ சார் சார் உப்பு போட்டு கட்டிங்க வாங்க.
நீ யாரு?
சரி
நீ யாரு வீட்டு தான் விட்டுக்கிற? எல்லாரும் வீட்லயும் சாப்பிட்ற, என் வீட்டுல சாப்பிட முடியாதா?
ஆஹா, நீ குறுக்காரன் வீட்லயே சாப்பிட்டுக்கிற.
நீ
நான் அது மாதிரி சாப்பிட மாட்டேன் சார். குரங்கு சார் சத்தியமா கிடையாது.
மானாமதி கூட்ட தண்ணி மோர் வாங்கி குடிச்ச யாரு கிட்ட குடிச்சா?
அவங்ககிட்ட தான் வாங்கி குடிச்சேன். அவங்ககிட்ட தான் வாங்கி குடிச்சேன்.
பொண்ணு நல்லா இதுல பார்த்து தானே குடிச்சா?
ஆமா, பொண்ணு அழகா இருந்தா குடிக்க வேண்டியதுதான்.
குடிக்கலாமா?
பொண்ணு அழகா குரங்கு சார், அதுதான் கோவப்படாதீங்க.
ராமனா கண்ணை தாரை
வாலி
தான்
இப்பொழுது நம்மளுக்கு உணவு கொடுத்து உபசரித்து பிறகு இலக்கு வழி கொடுத்து அனுப்பலாம்.
அப்படியே ஆகட்டும், புறப்படுங்கள்.
புறப்பட்டு வாருங்கள்.
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும், ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும் பேதமில்லாதே எல்லோரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதாலே உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடம். ஆண்டி எங்கே அரசனும் எங்கே,
ஆண்டியும் எங்கே அரசனும் எங்கே?
ஆண்டி எங்கே அரசனும் எங்கே, அறிஞன் எங்கே அசடனும் எங்கே,
அரசனும் எங்கே?
அறிஞன் எங்கே அசடனும்
அசடனும் எங்கே?
ஆவி போன பின் கூடுவான். ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும்.
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
சேவை செய்யும் தியாகி சிங்கார போகி. சேவை செய்யும் தியாகி சிங்கார போகி ஈசன் பொற்பாதம் தன்னில் நாடிடும் யோகி. ஈசன் பொற்பாதம் தன்னில் நாடிடும் யோகி. எல்லோரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதாலே, எல்லோரும் இங்கே ஒன்றாய் உறங்குவதாலே உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
ஏய் தாடா
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
நம் வாழ்வில் தாடா.
சமரசம் உலாவும். சுயஜெயம். நொந்த புண்ணை குத்தியும் பயனில்லை, நோயாளியே மடிந்திட்டான் புத்தனும் கண்டீர். அந்தணனாம் சங்கராச்சாரியும் ஆண்டார். அதற்கடுத்து ராமானுஜனும் போனார். சிலுவையிலே அடி உண்டு இயேசுவும் செற்றார். தீயதொரு கணையாலே கண்ணனும் ஆண்டார். பலர் புகழும் ராமனுமே ஆற்றினில் விழுந்தார். அப்பொழுது நான் மட்டும் இறக்காமல் போவதுண்டா? இன்று மாண்டு மடிந்திருக்கக்கூடிய காசி அம்மாள், நாளை நாம், நாளை கடிச்சு யார் யாரோ. அப்படி ஒவ்வொரு தாயின் கருவறையிலே ஜனித்த ஒவ்வொரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மரணிக்கத்தான் போகின்றோம். தேவாதி தேவர்களுக்கே அன்று மரணம் என்பது இருக்கின்ற பொழுது மனிதர்களாக நாம் மட்டும் ஏன் மரணத்தை கண்டு அஞ்ச வேண்டும்? இன்று தாய் மாண்டு மடிந்திருந்தாலும் அவர் சகலவிதமான மோட்சம் அடைய வேண்டும் என்று இதோ எங்களுக்காக கொடுத்து பாராட்டிய உள்ளங்கள் அனைத்தும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சுபேஜயம்.